ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து மயங்கொலி எழுத்துக்கள். இது வரைக்கும் நம்ம யூனிட் 1ல் இருக்கக்கூடிய பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, சந்தி பிழைகள், குறில் நெடில் பொருள் வேறுபாடு, இது எல்லாத்துலேயுமே வந்து 6th to 12th வரைக்கும் இருக்க நியூ புக், ஓல்டு புக்கு எல்லாத்துலேருந்து எடுத்து நம்ம கொடுத்துருக்கோம். பார்க்காதவங்க போய் பாருங்கள், ஓகேங்களா? நம்மளோட யூடியூப் லிங்க்லேயே சேனல்லே இருக்குது, போய் பார்த்து அதை படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் நாம் வந்து இப்போ மயங்கொலி எழுத்துக்கள் நம்ம இப்போ வந்து படிக்க போகிறோம். மனம், மனம், இந்த ரெண்டு சொற்களையும் பாருங்களேன், ஒரு உச்சரிப்பில் மட்டுமே ஒரு ஸ்மால் டிஃப்ரென்ஸ் மட்டும்தான் இதில் இருக்கும், ஓகேங்களா? ஆனால் இதோட மீனிங் பார்த்திங்கன்னா பெரிய டிஃப்ரென்ஸ். இப்போ மயங்கொலி எழுத்துக்கள் வந்து மொத்தம் 8 இருக்குது. என்னென்னா 3 சொல்லினா, 2 சொல்லினா, நா, ல, ள, ள, ர, ர, இந்த 8 தான் வந்து மயங்கொலி எழுத்துக்கள். இந்த 3 சொல்லினா, 2 சொல்லினா இதெல்லாம் உச்சரிக்கும் போது எப்படி உச்சரிக்கலாம்னு பார்க்கலாம், சரிங்களா? இந்த கவனிங்களேன், இந்த படத்தை கவனிங்க. 3 சொல்லி நான் வந்து எங்கேருந்து சொல்கிறாங்கன்னு பாருங்கள். நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் நகரம் பிறக்குது, புரியுதுங்களா? 3 சொல்லி நான் வந்து நாவின் நுனி மேல்வாயோட அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் 3 சுழினா பிறக்கிறது, புரியுதுங்களா? நெக்ஸ்ட்டு 2 சுழினா பார்க்கலாம். நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் முன்பகுதியை தொடுவதால் நகரம் பிறக்கிறது. நாவின் நுனி வந்து அன்னத்தின் முன்பகுதி, இந்த முன்பகுதி அப்படின்னா வந்துட்டு இதுதான், ஓகேங்களா? முன்பகுதினா இது பல்லு, இந்த தொடுது பார்த்தீங்களா? பல்லு, பல்லின் நடுப்பகுதி, அதுக்குள்ள இருக்கிறது முன்பகுதி, ஓகேங்களா? அதுக்கு நடுவில் இருக்கிறது நடுப்பகுதி. அடுத்தது இந்த நாவின் நுனி மேல்வாய் பல்லின் அடிப்பகுதியை தொடுவதால், பல்லின் அடிப்பகுதியை தொடுவதால் இந்த நா வருது, புரியுதுங்களா? இந்த டா நா, தா ந, ரா ந இதெல்லாமே இந்த இணை எழுத்துக்கள், ஓகேங்களா? அதனால தான் இந்த இணை எழுத்துக்கள் கொண்டு டகரத்தை அடுத்து வரும் நகரம் டன்னகரம்னு சொல்கிறாங்க. இந்த தகரத்துக்கு அடுத்து வரும் நகரம் தன்னகரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரகரத்தை அடுத்து வரும் நகரம் ரன்னகரம் அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க, ஓகேங்களா? இந்த 3 சுழி வர இடத்துல 2 சுழி நா போட்டோம்னா பொருள் வந்து மாறுபடும், ஓகேங்களா? இங்கே பாருங்களேன், வானம் அப்படின்னா வெடி, இந்த வானம் அப்படின்னா ஆகாயம். 3 சுழினா வெடி, 2 சுழினா ஆகாயம். பனி, 3 சுழினா வேலை, பனி, 2 சுழினா குளிர்ச்சி, ஓகேங்களா? இதை நம்ம உச்சரிக்கும் போதே வந்து அழகாக உச்சரித்தோம்னா, நம்ம இப்போவே நார்மலாக பேசும்போதே இந்த மாதிரி நான் உச்சரித்து பேசினோம்னாலே இது நம்ம மயங்கொலிக்கு பழகிக்கலாம்.
இப்போ இந்த டா வந்துட்டு இந்த டாக்கு முன்னாடி 3 சுழி நா தான் வரணும். ஓகேங்களா? கண்டம், வண்டி, நண்டு அப்படின்ட்டு இப்படி தான் நம்ம எல்லா வேர்ட்லையும் யூஸ் பண்ணுறோம். இந்த ரா அந்த எழுத்துக்கு முன்னாடி வந்து 2 சுழின்னு தான் நம்ம இது யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? மன்றம், நன்றி, கன்று. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த லா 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 வேறுபாடு பார்க்கலாம். இந்த லா வந்துட்டு நாவின் இரு பக்கங்கள் தடித்து மேல் பற்களின் அடிப்பகுதியை தொடுவதால் லகரம் தோன்றும். புரியுதுங்களா? நாம் நாக்கு வந்து இரு பக்கமும் தடித்து பற்களின் அடிப்பகுதியை தொடுவதால் லகரம் தோன்றும். பல்லின் அடிப்பகுதினா இதுதான். ஓகேங்களா? பல்லு அதுக்குள்ள அடிப்பகுதி. இது வா மாதிரி இருக்கனால வகர லகரம்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் இந்த லா பார்க்கலாம். நாவின் இரு பக்கங்களை தடித்து மேல் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் லகரம் தோன்றும். இதனை பொது லகரம்னு சொல்கிறாங்க. ஓகேவா? பொது லகரம். ஓகேங்களா? பொது லகரம்னா இந்த லா. இந்த நா போலவே இருக்கிறதுனால நகர லகரம் அப்படின்னு இதை சொல்லுவாங்க. ஓகேங்களா? சிறப்பு லா பற்றி பார்க்கலாம். நாவின் நுனி மேல் நோக்கி வளைந்து வருடுவதால் லகரம் தோன்றும். லகரமும் லகரமும் ஒரே இடத்திலே ஒலிக்கப்படும். ஒரே இடத்துல தான் ஒலிக்குமாமா. லா தமிழுக்கு சிறப்பானது. ஓகேங்களா? இதனை சிறப்பு லகரம் என்று அழைக்கிறோம். மகரம் போல் இருப்பதால் மகர லகரம்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து இலக்கண மரபு. இப்போ இதோட பொருள் வேறுபாடு பார்க்கலாம். விலை அப்படின்னா வந்துட்டு பொருளின் மதிப்பு. இந்த விலை அப்படின்னா உண்டாக்குதல். இந்த விலைன்னா விரும்பு. இலை செடியின் இலை, இலை மெலிந்து போதல், இலை நூலின் இலை. புரியுதுங்களா? ஒரு ஸ்மால் டிஃப்ரென்ஸ் தான், ஆனால் எவ்வளோ பெரிய பொருள் வேறுபடுதுன்னு பாருங்களேன். இப்போ ரா ரா எழுத்துக்கள் பார்க்கலாம். ரா, இந்த ரா வந்துட்டு நாவின் நுனி மேல் அன்னத்தின் முதல் பகுதியை தொட்டு வருடுவதால் ரகரம் தோன்றும். இது இடையின எழுத்து என்பதால் இடையின ரகரம்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இது நாவின் நுனி மேலன்னத்தின் முதல் பகுதி. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த முதல் பகுதியை தொடுவதால் இதுக்கு வந்துட்டு இந்த ரா. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த ரா வந்துட்டு நாவின் நுனி மேலன்னத்தின் மைய பகுதி சென்டரில் போய் உரசுவதால் ரகரம் தோன்றுகிறது. இது வந்து வல்லின எழுத்துன்றதுனால வல்லின ரகரம்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இதோட பொருள் வேறுபாடு வந்துட்டு ஏரி அப்படின்னா நீர்நிலை, ஏரினா மேலே ஏரி, கூரை வீட்டின் கூரை, கூரை துணி. ஓகேங்களா?
புத்தக வினாக்கள் பார்க்கலாம். சிரம் என்பது தலை. ஓகேங்களா? சிரம் என்பது தலை. இலைக்கு வேறு பெயர் தலை. வண்டி இழுப்பது காளை. கடலுக்கு வேறு பெயர் பறவை. பறவை வானில் பறந்தது. கதவை மெல்ல திறந்தான். பூமணம் வீசும். புலியின் கண் சிவந்து காணப்படும். குழந்தைகள் பந்து விளையாடினர். வீட்டு வாசலில் கோலம் போட்டனர். இந்த மாதிரி இந்த நகரம், லகரம், ரகரம் இதெல்லாம் வேறுபாடையும் கரெக்டாக போட்டோம்னா தான் இதுக்கு ஆன்சர் கரெக்டாக வரும். நெக்ஸ்ட் நான் இப்போ பொருள் பார்த்துக்கலாம். இந்த பொருள் வேறுபாடு வந்து நமக்குகிட்ட ஒரு 100 வார்த்தை இருக்குதுங்க. இதை படிச்சிட்டோம்னாலே எக்ஸாமில் இதை பற்றி தான் கேட்பாங்க. புக்கில் இருக்க எல்லாமே நம்ம வந்து கொடுத்துட்றோம். ஓகேங்களா? பொறுத்தல் சகித்தல் தாங்குதல். இந்த பொறுத்தல் வந்து பொறுத்து செய்தல். இரத்தல் சாதல். இரத்தல் யாசித்தல். நிறை சால்பு. நிறை வரிசை. அரை பாதி. அரை கட்டப்பட்ட பகுதி. உரை பேசுதல். உரை பை. கரை ஓரம். கடலின் கரை. கரை அழுக்கு குற்றம். இறங்கு மனம் இறங்குதல். இறங்கு கீழே இறங்குதல். எரிதல் தீ. எறிதல் வீசு. இறை உணவு. இறை தெய்வம். மாரி மழை. மாரி மாற்றம். மணம் வாசம் திருமணம். மனம் நெஞ்சம். பனி வேலை. பனி குளிர்ச்சி. ஆனி இரும்பு பொருள். ஆனி மாதம். வன்மை கொடைத்தன்மை வளம். வன்மை கொடுமை வலிமை. அலை கடல் அலை திரிதல். அலை கூப்பிடுதல். அலை புற்று தயிர் பிசை. உலை சமைக்கும் உலை. உலைக்கலன். உழை பாடுபடுதல் மான். உழைப்பு. உலை அப்படின்னா சோறு. பிடரி மயிர். களை கவின் களைகள். களை மூங்கில். களை நீக்கு பயிர்கள். அலகு பறவையின் மூக்கு. அழகு வனப்பு எழில் கவின். அலகு பெண் மயில். வால் விலங்கின் உறுப்பு. வாழ் உயிரோடு இரு. வாள் வெட்டும் கருவி. தாள் நாக்கு. தாள் தாழ்ப்பாள். தாள் பாதம். ஆல் ஆலமரம். ஆள் மூழ்கு. ஆள் நபர். களி சனி. களி உப்பங்களி. களி மகிழ்வு.
வலி வலிமை வலித்தல். வளி காற்று வழி பாதை. விளி கருவிழி. விழி அலை. மலை மலைப்பகுதி. மழை மேகத்தில் பொழியும் நீர். தலை ஓர் உறுப்பு. தழை விலங்கு. தழை தழைத்தல். வெல்லம் இனிப்பு. வெள்ளம் நீர்ப்பெருக்கு. பாலை நிலம். பாலை தென்னம்பாளை. காலை பொழுது. காளை மாடு. வேலை தொழில். வேளை நேரம் அல்லது காலம். வேலை தொழில். வேளை நேரம் அல்லது காலம். அரி திருமால் சிங்கம் காய்களை அரி. அறி அறிந்து கொள். அலரி அலரிப்பூ. அலறி அழுது. இரத்தல் பிச்சையெடுத்தல். இறத்தல் சாதல். உறவு வலிமை அறிவு. உறவு சுற்றம். உரை சொல் உறை தலையணை உறை. கரி யானை கறி காய்கறி மிளகு. குரங்கு வானரம் குரங்கு தொடை. சீரிய பெருமை பொருந்திய. சீறிய கோபித்த. அனல் தாடி அனல் நெருப்பு. ஆனி இரும்பாலான ஆணி. ஆனி தமிழ் மாதம். ஊன் உணவு. ஊன் இறைச்சி. கணம் நேரம் கூட்டம். கனம் பாரம் பளு சுமை. பேன் காப்பாற்று பேன் தலையில் வாழும் பேன். மணம் நறுமணம். மனம் உள்ளம். மனை உட்காரும் பலகை. மனை வீடு. மான் பெருமை மான் புள்ளிமான். முன்னாள் மூன்று நாள் முன்னாள் முந்தைய நாள். தேநீர் தேயிலை நீர். தேநீர் தேன் போலும் இனிய நீர். தினை தானிய வகை. திணை ஒழுக்கம் அல்லது நிலை. கணை கனைத்தல் கணை. அம்பு மரம் தாவரம் மரம் வீரம். பரி குதிரை பரி வழிப்பறி. ஒலி ஓசை ஒளி அழித்துவிடும் தொலைத்துவிடும். இந்த ஒளி வெளிச்சம் பதுங்கிக் கொள். கிழி அச்சம். கிழி துண்டாகக் கிழித்தல் கோடு கிழித்தல். கிளி ஒரு பறவை. வலை மீன்பிடி வலை. வாழை ஒருவகை மரம் சுரபுன்னை மரம். வளை பொந்து வளையல் வளைவு. தாலி கணவன் மனைவிக்குக் கட்டும் ஆபரணம். தாளி குடம் வாயகன்ற பாண்டம். தாளி ஒருவகைப் பனை. குழம்பு தாளித்தல். வளை இளம்பெண். வாழை மரவகை. வாளை மீன்வகை.
அரண் மதில் பாதுகாப்பு கோட்டை அரண் சிவன். அண்மை மேல்வாய் அன்னம் அன்னம் மேல்வாய் அன்னம் ஒரு பறவை. ஆணை கட்டளை ஆணை யானை. உண்ணு சாப்பிடு உண்ணு நினைத்துப்பார். எண்ண நினைக்க எண்ணிப் பார்க்க. என்ன கேள்வி. காண் பார் காண் காடு. தனி அடங்கு தனி தனித்திருத்தல். துணி சீலை துணி. துன்பம் கோபம் அச்சம். நாண் கயிறு நாணம். நாண் தன்னைக் குறிப்பது. திண்மை வலிமை திண்மை தீமை. அறம் தருமம் அறம் ஒரு கருவி. குறை குறைவு குறை ஒளி. பொறி நெற்பொறி பொறி இயந்திரம். விலை மதிப்பு விளை விளைச்சல் விளை விருப்பம். களம் போர்க்களம் கலம் பாத்திரம். புல் ஒரு வித்திலைத் தாவரம். புள் பறவை. கல் கருங்கல் மணல் கள் மது. திண்மை தீமை திண்மை வலிமை. வளம் வளப்புறம் வளம் செல்வம் செழிப்பு. புளி சுவை புலி மிருகம். புண் கீழன புண் உடலில் ஏற்படும் காயம். விரல் கைவிரல் விரல் வலிமை. கூரிய கூர்மையான கூரிய சொல்லிய. கோறல் விரும்புதல் கோறல் கொல்லுதல். சாறு சார்ந்திரு சாறு இரசம். சிறை தலை சிறை காவல். சுறா கள் அல்லது போதை தரும் பானம். சுறா மீன் வகை. சுருக்கு சுருங்கச்செய் சுருக்கு வேகம் அல்லது விரைவு. நரை வெண்மயிர் நறை தேன். துறவு கிணறு துறவு துரத்தல். திரை அலை திரை கப்பம். அருந்து உண் அருந்து துண்டுபட்டு. கன்னி மணமாகாத பெண் கன்னி மாலை. குழவி குழந்தை குளவி வண்டு வகை. மறை தாமரை மறை வேதம். உளவு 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 இரகசியச் செய்தி. கொள்ளி ஒரு மலை கொள்ளி நெருப்பு அல்லது விறகு. குளம் இனம் குளம் தடாகம். தளம் இடம் தளம் அடித்தளம். தோல் சருமம் தோல் புஜம். எள் கதிரவன் எள் எண்ணெய் வித்து. கிளவி சொல் கிளவி மூப்புடையவர், கூலம் பழச்சரக்கு, கூலம் குப்பை, கணை ஒளி, கணை அம்பு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம 100 வேர்ட்ஸ் நம்ம வந்து இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். எக்ஸாமில் கண்டிப்பாக இதை பற்றி கேட்பாங்க. குரூப் 2 எக்ஸாமில் வரும், 2 கொஷின் வரும். தெளிவாக படிச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 6th to 12th வரைக்கும் இருக்க நியூ புக் ஓல்டு புக்கில் இருக்க அனைத்து மயங்கொலி லெட்டர்ஸில் வர எல்லா பொருள் வேறுபாடையும் எடுத்து கொடுத்துருக்கோம். நல்லா படிங்க. Thank you friends.